Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து அவன் தன் ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடிப்போகும் என்றார். மேலும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் என்றார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாகவும், இதோ நான் என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உனக்கு முன்னே போய் உமது வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்றும் எழுதிய வாக்கியத்தால் குறிக்கப்பட்டவர் இவர்தான் என்றால், அந்த இயேசு கிறிஸ்துவே முன்னால் செல்கிறவர், நல்ல மேய்ப்பர். தனக்கு முன்னால் செல்கிற மேய்ப்பனுடைய சத்தத்தை அறிந்திருக்கிறவர்கள் தான் அவருடைய ஆடுகள். எப்படி என்றால், அவர் என்னுடையவைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்றும் என்னுடையவைகளால் நான் அறியப்பட்டிருக்கிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார். இப்போது நம்மை பற்றி சிந்திப்போம். இந்த உலகத்தில் நமக்கு முன்பாக பல சத்தங்கள் நம்மை நோக்கி வருகின்றன. நாம் செல்லுகிற வழியில் ஒரே நேரத்தில் நம்மை சுற்றி பல சத்தங்கள் நம்மை வந்து எட்டினாலும், நாம் அறிந்த நம்மை அறிந்து கூப்பிடுகிற சத்தத்திற்கு மட்டுமே நாம் செவி கொடுக்கிறோம். நம்மை அறிந்து கூப்பிடுகிற எல்லா சத்தத்திற்கும் நாம் செவி சாய்ப்பதால் தான் சில சமயங்களில் ஏமாற்றமும் தோல்வியும் ஏற்படுகிறது. காரணம் என்னவென்றால், நாம் அறிந்த சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்தோமானால் சத்தத்தின் மூலமாக நமக்கு நன்மையான காரியங்கள் நடக்கும், கிடைக்கும். இதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கின்றன என்று. நமக்கு முன்பாக ஏற்படுகின்ற சத்தம் நம்முடைய மேய்ப்பனிடமிருந்து வருகிறதா அல்லது அந்நியனுடைய சத்தமா என்று அறிந்து அதற்கு பின்பாக செல்ல வேண்டும். ஏனென்றால் சத்தம் கொடுத்தவர், அழைத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்கு முன்பாக செல்கிறார். நமக்கு பின்பாக வருகிறவர் நமக்கு வழிகாட்டியாக, வழி காட்டுபவராக இருக்க முடியாது.
நமக்கு முன்பாக செல்கிறவர்தான் நல்ல வழிகாட்டி, நல்ல மேய்ப்பன். தன் ஆடுகளை தேடுகிறான், கண்டடைகிறான், அவற்றிற்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறான். ஆடுகளுக்கு ஒரே வேலைதான், ஒரு வேலைதான். அது என்னவென்றால் மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். அதே போல எது மேய்ப்பனுடைய சத்தம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை அறிந்திருக்கிறபடினாலும் நாம் அவரை அறிந்திருக்கிறபடினாலும் நம்மால் அவர் சத்தம் எது என்று நிதானித்து அறிந்து வைத்துக் கொண்டால் அந்த சத்தத்திற்கு பின்பாகவே நாம் சென்றால் அவர் நம்மை நல்ல மேய்ச்சல் உள்ள நன்மையான இடங்களில் மேய்த்து பரலோக வாசலுக்கு நேராக நடத்தி செல்வார். அப்படி அவருடைய சத்தத்தை கேட்டு அதற்கு பின்பாக நாம் சென்றால் செல்லுகிற வழியில் நமக்கு ஏற்படுகிற தடைகளை நீக்கி நம்மை பாதுகாத்து சத்துருக்களுக்கும் கெர்ச்சிக்கிற பொறாமைக்காரர்களுக்கும் பதுங்கியிருந்து தாக்குகிற துரோகிகளுக்கும் தப்புவித்து நாம் செல்லுகிற வழியில் நமக்கு ஏற்படுகிற தேவைகளை சந்தித்து ஒரு குறைவின்றி நடத்துவார். எனவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வழி வேண்டும் என்றால் நமக்கு முன்பாக போகிற நல்ல மேய்ப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தம் எது என்று அறிந்து அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படும்படியாக அவர் காட்டுகிற வழியில் நடந்து அவருக்கு பின்பாக சென்றோமானால் எதிலும் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, நிறைவு உடையவர்களாக, சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்கிறவர்களாக என்னாலும் வாழலாம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு முன்பாக எழுப்பப்படுகிற சத்தங்கள், எங்களை அழைக்கிற சத்தங்கள் எங்கிருந்து வருகின்றன என்று நிதானித்து அறிந்து எங்கள் மேய்ப்பராகிய உம்மிடத்தில் இருந்து வருகிற சத்தத்திற்கு மட்டும் நாங்கள் செவி கொடுத்து எங்களுக்கு முன்பாக நீர் செல்கிறீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு பின்பாக நாங்கள் நடந்து வரவும் பாதைகளை கடந்து வரவும் கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.